மகிழ்ச்சியாக வாழ 6 அற்புதமான டிப்ஸ் இதோ உங்களுக்காக. மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்று யோசிக்கும் ஆளா நீங்கள்? உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. மகிழ்ச்சியாக இருப்பதே ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அடிப்படையாகும். எப்படி மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று தெரிந்து கொள்வோம் வாங்க. மகிழ்ச்சி என்பது வெளியிலோ வேறு ஒருவரிடம் இருந்தோ அல்லது நாம் வாங்கும் பொருட்களில் இருந்துதான் கிடைக்கும் என எண்ணாதீர்கள். அப்படி நினைப்பது அந்த நேரத்துக்கு மட்டுமே மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களிடம் இருந்தே மகிழ்ச்சியை உருவாக்குங்கள். மகிழ்ச்சியை நம் எண்ணங்கள், நம்பிக்கை, நேர்மறை சிந்தனைகளால் கூட உருவாக்க முடியும். எதிர்மறை எண்ணங்களை விடுத்து நேர்மறையான விஷயங்களிலும் கவனம் செலுத்தலாம். செய்யும் செயல்கள் மற்றும் மனிதர்களிடம் உள்ள குறைகள், பிழைகளைத் தேடாமல் இருப்பதே ஒருவித மகிழ்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க உதவும் டிப்ஸ்களை பார்க்கலாம் வாங்க. ஏன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்? நேர்மறை சிந்தனைகள் உங்களை மன வலிமை உள்ளவராகவும் ஆரோக்கியமானவராகவும் மாற்றும். தினமும் உங்களால் முடிந்த உடற்பயிற்சி செய்வது, புத்துணர்ச்சியுடன் இருப்பது, நண்பர்கள் அல்லது மற்றவருடன் இணைந்து பேசி சிரிப்பது, நேசிப்பது போன்ற செயல்கள் மூளையில் உள்ள எண்டோர்பின் ஹார்மோனை அதிகரிக்க செய்யும். இது ஒரு மகிழ்ச்சி ஹார்மோன் ஆகும். மகிழ்ச்சியாக இருப்பது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு அபாயத்தை குறைக்கவும், தூக்கத்தை மேம்படுத்தவும், நினைவாற்றல் இழப்பைத் தடுக்கவும், உடல் பருமன் போன்ற சிக்கல்களைத் தடுக்கவும் உதவும். அன்றாட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உருவாக்குவதற்கான வழிகள் என்னென்ன என்று பார்ப்போம் வாங்க. உங்கள் பலத்தின் மீது பயணம் செய்யுங்கள். பலம் என்பது உடல் பலத்தை குறிப்பது அல்ல. பலம் என்பது உங்களுக்கு நன்கு தெரிந்த அல்லது விரும்பிய விஷயத்தில் உங்களின் கவனத்தைக் கொண்டு செல்லுங்கள். உதாரணமாக, சிலருக்கு வரைய பிடிக்கும், சிலருக்கு புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ள பிடிக்கும். இது போன்ற பிடித்த விஷயங்களில் உங்களின் மனதை திசை திருப்பி மகிழ்ச்சி அடையுங்கள். நன்றியை வெளிப்படுத்துங்கள். எல்லாவற்றுக்கும் நன்றியை வெளிப்படுத்துங்கள். நன்றியுணர்வு மற்றும் மற்றவரின் நல்ல செயல்களுக்கு பாராட்டுவது போன்றவை உங்கள் குணத்தையும் மேம்படுத்தும். அதன் மூலம் நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்து இரட்டிப்பாக்கும். நேர்மறையான விஷயங்களை அதிகமாக ஈர்க்கும். மற்றவரை கட்டுப்படுத்தாதீர். மற்றவரின் எண்ணங்கள், அவர்களின் செயல்களை வேறு ஒருவரால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை புரிந்து கொள்வதும் அதனை ஏற்றுக்கொள்வதும் கூட மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும். நேர்மறை எண்ணங்கள் எதிர்மறை எண்ணம் மகிழ்ச்சியற்ற நிலைக்கு ஆளாக்கும் என்பதை நினைவில் கொள்ளவும். நம் எண்ணங்களை சரியான திசையில் செலுத்தி நேர்மறை எண்ணங்களை உருவாக்குங்கள். உங்களின் மகிழ்ச்சிக்கு நீங்களே பொறுப்பு என்பதை உங்களுக்கு நீங்களே நினைவூட்டிக் கொள்ளுங்கள். நாம் எப்படியெல்லாம் நன்றாக வாழ வேண்டும்?
நான் சந்தோஷமாக இருக்கிறேன். எனது வாழ்வு மிகவும் அழகானது என்பதை உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். அதேபோல் மற்றவருக்கு கெடுதல் நினைக்காமல், மற்றவரை வீழ்த்த நினைக்காமல் இருப்பதே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். கருணையும் பிறருக்கு உதவும் குணமும். கருணையாக இருப்பது, பிறருக்கு உதவுவது உங்களுக்கு அதிக திருப்தியும் மகிழ்ச்சியும் தரும். நல்ல நோக்கத்துக்காக நன்கொடை அளிப்பது, தேவைப்படும் நபருக்கு உதவுவது போன்ற எளிய செயல்களின் மூலமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மற்றவருக்கு உதவுவதன் மூலம் ஏற்படும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுங்கள். வாழ்க்கையில் நமக்கு என்ன இலக்கு உள்ளது, அதனை நாம் எப்படி அடைய வேண்டும் என்பதற்கான வழிகளை தேடி அதற்குரிய செயல்களில் ஈடுபடுங்கள். இலக்குகள் கொண்ட ஒருவரால் மகிழ்ச்சியும் திருப்தியையும் முழுதாக உணர முடியும். நன்றி.